இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு நேபாள் பிரதமர் தப்பியோட்டம் போராட்டம் பின்னணியில் யார்? பல ஆண்டு காலம் மன்னராட்சியின் கீழ் இருந்த நேபாளம் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் அங்கு மக்களாட்சி மலர்ந்தது. இந்த நிலையில் அந்நாட்டின் பிரதமர், நிதி அமைச்சர் உள்ளிட்ட பலர் மீது ஊழல் புகார்கள் எழுந்தது. இதனால் உலகின் ஊழல் மிகுந்த நாடுகளின் பட்டியலில் நேபாளம் முன்னணிக்கு வந்தது. கடந்த சில தினங்களாகவே நேபாள் மக்கள் வேலையில்லா திண்டாட்டம், வறுமை உள்ளிட்டவற்றால் திண்டாடி கொண்டிருக்க, அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் உல்லாச வாழ்க்கை வாழ்வது, சொகுசு கார்களில் பயணிப்பது போன்ற வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவியது. இதையடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களை நேபாள அரசு தடை செய்தது. மக்களின் குரலை ஒடுக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறிய திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர் ஜென் ஜெட் எனப்படும் இளைய தலைமுறை. நேபாளத்தில் இந்த போராட்டத்தை எந்த ஒரு அரசியல் கட்சியோ தலைவர்களோ நேரடியாக கட்டுப்படுத்தவில்லை. நேபாளத்தின் போராட்டக்காரர்கள் தங்களை ஜெனரேஷன் செட் என அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர். பலர் பள்ளி, கல்லூரி சீருடைகளுடன் புத்தகங்களை கையில் ஏந்தி போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதையடுத்து அரசுக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டம் வன்முறையானது. இதையடுத்து சமூக வலைதளங்களுக்கு விதித்த தடை நீக்கப்பட்டது. இருப்பினும் இளைஞர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். இரண்டாவது நாளாகவும் நீடித்த இந்த வன்முறையில் அரசியல் கட்சி தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அரசியல் தலைவர்களின் வீடு, நாடாளுமன்றம், உச்சநீதிமன்றம் தீ வைத்து எரிக்கப்பட்டது. இதனால் வேறு வழியின்றி அடுத்தடுத்து அமைச்சர்கள் ராஜினாமா செய்தனர். நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலியும் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி தொடங்கிய இளைஞர்கள் போராட்டம் திடீரென்று ரூட் மாறியது. கே பி சர்மா ஒலி ஊழல் ஆட்சி நடத்துகிறார், அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்த நிலையில் போராட்டக்காரர்களுக்கு பயந்து கே பி சர்மா ஒலி தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தாலும் வன்முறை தொடர்ந்து வீரியமாகி வருகிறது. காத்மாண்டுவில் தொடங்கிய இந்த போராட்டம் தற்போது நேபாள் முழுவதும் பரவ தொடங்கியுள்ளது. இதனால் கே பி சர்மா ஒலி நேபாளத்தை விட்டுவிட்டு துபாய்க்கு தப்பித்துச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துள்ள கே பி சர்மா ஒலி இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட இவர் சீனாவுடன் நெருக்கமாக இருந்து கொண்டு இந்தியாவுக்கு சொந்தமான சில பகுதிகளை அவர் உரிமை கொண்டாடி வந்தார். இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியை நேபாள நாட்டின் வரைபடத்தில் இணைத்து மேப் வெளியிட்ட நேபாள் பிரதமர் ஒலி தற்போது உயிருக்கு பயந்து நாட்டை விட்டே ஓடும் நிலையில் உள்ளார்.